SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கைகேயி மறுபக்கம். கேகய நாட்டுக்கு வந்தாரு துர்வாச முனிவர். அங்க இருந்த அரசன் அஸ்வபதி கிட்ட துர்வாச முனிவர் கேட்டாரு, அஸ்வபதி, உன்னோட நாட்டை ஒட்டிய வனத்துல நான் தவம் செய்ய உத்தேசித்துள்ளேன், இடையூறு நேராம பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அப்படியே செய்வதாக பணிந்தாரு கொற்றவன். துர்வாசர் குறிப்பிட்ட இடத்தை திருத்தி சுற்றிலும் வேலியிட்டு அமைத்து கொடுத்தாரு. தவத்தை துவக்கிய துர்வாசர் ஆழ்நிலைக்கு சென்றாரு. தவழ்ந்து விளையாடிய அஸ்வபதியின் மகள் கைகேயி ஓடி விளையாடும் நிலைக்கு மாறினா. ஒரு நாள் கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஒளிந்து கொள்ள இடம் தேடிய கைகேயி துர்வாசர் தவம் புரிந்த இடத்திற்குள்ள வந்தா. துர்வாசரை பார்த்தா. ரிஷிகள் உட்கார்ந்த நிலையில சமாதியாகி விடுவாங்க அப்படின்னு பௌராணிகர் கூறினாரே, ஒருவேளை இவரும் அப்படியே உயிரை விட்டுருப்பாரோ அப்படின்னு நினைச்சவ மெதுவாக ஆட்காட்டி விரலை அவரோட மூக்கினுள்ள நுழைத்தா. நிஷ்டையில் கலந்தாரு துர்வாசர். துஷ்ட பெண்ணே, என் நாசிக்குள்ள நுழைந்த உன்னுடைய விரல் இரும்பாக கடவுது அப்படின்னு சபித்தாரு. இதற்குள் இளவரசியை காணாத தோழியர் அரண்மனையில புகார் சொல்ல மகளை தேடி துர்வாசர் தவம் புரிந்த ஆரண்யத்திற்குள்ள நுழைந்தாரு அஸ்வபதி. மகளை கண்டு விவரம் அறிந்த முனிவரை நமஸ்கரித்தாரு. மகரிஷி, அரியா சிறுமி விளையாட்டாக செய்து விட்டாங்க. ஒரு விரல் இரும்பா இருந்தா என் மகளுக்கு எப்படி திருமணமாகும்? தயவு செய்து சாபத்தை மாற்றிக் கொடுங்க அப்படின்னு அவர் கெஞ்சினாரு. துர்வாசர், அஸ்வபதி, உன் குமாரி விரும்பும் போது அந்த விரல் இரும்பாகும் அப்படின்னு திருத்தமும் செய்தார். காலம் உருண்டோடியது. அயோத்தி மன்னன் தசரதர் கௌசல்யை சுமித்ரை என்ற இரு ராஜகுமாரியை மணந்து பிள்ளை செல்வம் வாய்க்காததால கேகய நாட்டுக்கு பெண் கேட்டு சென்றிருந்த போது, என் புதல்வி கைகேயிக்கு பிறக்கும் புதல்வனே அரியணை ஏற வேண்டும் அப்படின்னு நிபந்தனை விதித்தாரு அஸ்வபதி. கைகேயியின் சௌந்தரியத்துல மயங்கிய தசரதர் சம்மதிக்கவும் செஞ்சாரு. விவாகமும் சிறப்பாக நடந்தது. வைஜெயந்தம் என்ற நாட்டை ஆண்ட சம்பராசுரனை வெல்ல தசரதனின் உதவியை நாடினார் இந்திரன். தசரதன் ஒரே நேரத்துல 10 ரதாதிபதிகளோடு யுத்தம் செய்ய வல்லமை பெற்றவர். அதனால தான் தசரதர் என்ற பெயர் அவருக்கு ஏற்பட்டது. தசரதர் தடுத்தும் கவசம் பூண்டு தானும் அவரோட புறப்பட்டாள கைகேயி. தேரோட்டுவதில் வல்லமை பெற்றவள் கேகய இளவரசி. 11 தினங்களாக யுத்தம் நடந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்காத போர் 12வது நாள் உக்கிரமாக நடக்கிறது. சிறிது அயர்ந்தாலும் தசரதர் பக்கம் தோற்றுவிடும் நிலைமை. தேர் ஒரு புறமாக சாய்கிறது. ஏனென்று பார்த்தால் கைகேயியின் தேர் கழையானை கழன்று கொண்டிருந்தது. துர்வாசரை தியானித்தாள். தன் ஆட்காட்டி விரல் இரும்பாக வேண்டும் என்று எண்ணி தேர் சக்கரம் சுழலாதபடி விரலை அதன் உள் திணித்தாள். ரதம் குடை சாயாது காத்தாள். அதே நேரம் தசரதர் விட்ட பாணம் சம்பராசுரனை உயிரை குடித்தது.
தசரதர் தேவி நுணுக்கமாக தேரை செலுத்தி வெற்றி காண உதவிய உனக்கு ஏதாவது செய்தாக வேண்டும். 2 வரங்கள் தருகிறேன், என்ன வேண்டும் என்று கேள் அப்படின்னு சொன்னார். சுவாமி, தாங்களே எனக்கு வரந்தான், தேவைப்படும் போது அந்த வரங்களை பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க கைகேயி. அவள் இரு வரங்களை கேட்டபோது அவள் மனம் இரும்பாகி இருந்தது. அன்று பதியின் உயிரை காத்தவள் வரம் கேட்டபோது தானே யமனாகவும் மாறினாள். அத்தனை குணவதியான கைகேயி பிறகு ஏன் தன் மகன் பரதனுக்கு அயோத்தியின் சக்கரவர்த்தியாக முடிசூட்ட வேண்டும், ராமன் எதற்காக கானகம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டாங்க? அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒரு முறை வேட்டைக்கு சென்ற தசரதர் சிறுவன் ஸ்ரவணகுமாரனை யானை என்று தவறுதலாக நினைத்து அம்பெய்தி கொன்றார். ஸ்ரவணனது பெற்றோர்கள் எங்களைப் போலவே புத்திரனை பிரிந்து அந்த சோகத்துல நீ உயிர் துறப்பாய் அப்படின்னு சாபமிட்டு உயிர் துறந்தாங்க. இதை கைகேயி இதன் உண்மைகளை ஆராய்ந்து அறிய விரும்பி ஆஸ்தான ஜோதிடர்களிடம் தசரதர் மற்றும் 4 பிள்ளைகளின் ஜாதகங்களை கொடுத்து விளக்கமும் கேட்டாங்க. அப்போதைய கிரக அமைப்பின்படி அயோத்தி சிம்மாசனத்தில் யார் அமர்ந்தாலும் அவர் சில நாட்களில் மரணிக்க நேரும். புத்திரனை பிரிந்து என்று சொல்லி சாபம் இட்டதால புத்திரன் தந்தையை விட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டால் மகன் உயிர் பிழைப்பான், தந்தை மட்டுமே உயிர் துறக்க நேரும் அப்படின்னு விளக்கமும் கொடுத்தாங்க. மனைவியின் கடமையை விட தாய்மையின் அன்பே தலை தூக்கி நிற்க யோசித்தா கைகேயி. என் மகன் பரதன் அயோத்திக்கு மன்னனாக வேண்டும், ஸ்ராமன் தசரதரை பிரிந்து வனவாசம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரங்களையும் கேட்டாங்க. தசரதரின் உயிரை காப்பாற்ற வேண்டும், ஸ்ரீராமர் நலமுடன் இருந்து அவரது அவதார நோக்கமும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் பெற்ற மகனான பரதனது உயிர் பிரிந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு துணிந்து தியாகம் செய்தவங்க தான் அன்னை கைகேயி. கைகேயியை ஊரும் உலகமும் நிந்தித்தது. பெற்ற மகன் பரதனே தாயின் தியாகம் தெரியாது அவளை வெறுத்தான். இருந்தும் ஸ்ரீராமருக்கும் ஆரண்ய முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் அன்பு தாய் கைகேயி செய்த தியாகம் நன்றாகவே தெரியும். இப்போது சிந்தித்து பாருங்க. ஒரு கதையை நாம ஒரு பக்கம் மட்டுமே பார்க்காம அதற்குள்ள இருக்கிற விஷயத்தை ஆராய்ந்து பார்த்தா உண்மை என்ன அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.